தஞ்சை மாவட்டத்தில் டிட்வா புயல் காரணமாக சம்பா சீசனில் பயிரிடப்பட்ட 11,792 ஏக்கர் நெல் மற்றும் 220 ஏக்கர் இதர பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தெரிவித்தார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், அங்கு தஞ்சையில் இந்த பருவமழை காலத்தில் சேதமடைந்திருக்கக்கூடிய விளைநிலங்களின் விவரங்களை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். இவருடைய இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கும் பிற விவரங்கள் என்னவாக இருக்கிறது?
வணக்கம் கனகதாரா. தஞ்சாவூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை டிட்வா புயல் காரணமாக நீரில் மூழ்கியுள்ள பயிர்களை பாதுகாத்திட எடுக்கப்பட வேண்டிய பயிர் மேலாண்மை மற்றும் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து தஞ்சை மாவட்ட ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் அவர்கள் இன்றைய தினம் ஒரு அறிவுரை வழங்கியுள்ளார். இதில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் தற்போது டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட கனமழையின் காரணமாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் சம்பா பருவத்தில் பயிரிடப்பட்டுள்ள 11,792 ஏக்கர் நெற்பயிர் மற்றும் 220 ஏக்கர் இதர பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதாக முதற்கட்ட அறிக்கை வாயிலாக அறியப்படுகிறது எனவும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி பாதிக்கப்பட்டுள்ள நெல் வயல்களில் ஏற்பட்டுள்ள சேதங்களை கண்காணித்திட மாவட்ட மற்றும் வட்டார அளவில் வெள்ள கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வேளாண்மை அலுவலர்களால் வருவாய்த்துறையுடன் இணைந்து வயல் ஆய்வு மூலம் 33% மேல் ஏற்படும் பயிர் பாதிப்பை கணக்கீடு செய்து நிவாரணம் வழங்கிட உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும், மேலும் நீரில் மூழ்கியுள்ள பயிர்களை பாதுகாத்திட எடுக்கப்பட வேண்டிய பயிர் மேலாண்மை மற்றும் ஒருங்கிணைந்த முறையில் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் பல்வேறு ஊடகங்கள் வாயிலாக விவசாயிகளுக்கு தொடர்ந்து அறிவுரை வழங்கப்பட்டு வருகிறது எனவும், விவசாயிகள் சாகுபடி செய்யப்பட்ட பயிர்களை சுற்றி தேங்கியுள்ள அதிகப்படியான நீரினை வடிகால் அமைத்து உடனடியாக வடித்துவிட வேண்டும் எனவும், மழைக்காலங்களில் உரம் இடுதல், பூச்சி மருந்து தெளித்தல், களைக்கொல்லி இடுதல் போன்றவற்றை தவிர்த்திட வேண்டும் என்றும், பூச்சி நோய் தாக்குதலை தொடர்ந்து கண்காணித்திட பொருளாதார சேத நிலைக்கு மேல் இருந்தால் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும், நெற்பயிரின் தழைச்சத்து மற்றும் நுண்ணூட்டச்சத்து குறைபாடு காணப்பட்டால் 2 கிலோ யூரியாவுடன் 1 கிலோ ஜிங்க் சல்பேட் கலந்து 200 லிட்டர் நீருடன் கைத்தெளிப்பான் கொண்டு இலையூட்டு வழியாக தெளிக்க வேண்டும் என்றும், வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு மேல் உரமாக தழைச்சத்து மற்றும் சாம்பல் சத்து 25% கூடுதலாக அளிக்க வேண்டும் என்றும், வயல் வரப்புகளை சுத்தமாக வைத்துக் கொள்வதுடன் பசுந்தாள் உரப்பயிர்களை அதிக அளவில் பயன்படுத்தி யூரியா, DAP போன்ற உரங்களை பரிந்துரைக்கப்பட்ட அளவில் பயன்படுத்த வேண்டும் எனவும், வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து டிசம்பர் மாத இறுதி வரை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் அவ்வப்போது ஏற்படும் பயிர் பாதிப்பு நிலவரங்களை வட்டார அலுவலர்களுக்கு தெரிவித்து உரிய ஆலோசனைகளை பெற்று பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும், தோட்டக்கலை பயிர்கள், செடிகள், மரங்களை சுற்றி மண் அணைத்தல், ஊன்றுகால் ஊறுதல், குச்சிகளை நட்டு கூட்டுதல், வாழை மரங்களுக்கு முட்டுக்கால் இடுதல் போன்ற நடவடிக்கைகளை விவசாயிகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும், தென்னை மரங்கள் உள்ளிட்ட பல்லாண்டு பயிர்கள் அதன் தலைப்பகுதியின் சுமையை குறைத்து காற்றின் வேகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எனவும், பசுமை குடில், நிழல் வகை குடில்கள் அதற்கு ஏற்ப நிலத்துடன் இணைப்பு கம்பிகளால் இணைக்கப்பட வேண்டும், சூரிய சக்தியினால் இயங்கும் பம்பு செட்டு சோலார் பேனல்களால் அகற்றப்பட அல்லது அதன் சாய்வு கோணத்தினை ஜீரோவாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்றும் பல்வேறு வகைகளில் விவசாயிகளுக்கு தஞ்சை மாவட்ட ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் அவர்கள் அறிவுரை வழங்கியுள்ளார். கனகதாரா.
தஞ்சையில் பயிர் பாதிப்புகள் குறித்து அம்மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தெரிவித்த கருத்துக்களின் முழு சாரத்தையும் வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.